வணக்கம். Israel vs Iran அப்படி என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. கிட்டத்தட்ட இந்த இந்த ரெண்டு நாளுக்கும் மிடில் ஈஸ்டில் மிடில் ஈஸ்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வந்து உலகம் ஃபுல்லாக ஒரு பாதிக்கப்படுற ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இந்த இஸ்ரேலுக்கு ஒரு நாடு இருக்கக்கூடாது அப்படின்னு அப்படின்னா அது ஈரான், ஈரானில் ஒரு நாடு இருக்கக்கூடாது அப்படின்னா அது இஸ்ரேல். ஸோ இந்த ரெண்டு நாடுகளுக்கும் பகை வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஈரானுக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு கனவு, நம்மளே வந்து ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி உள்ள நியூக்ளியர் வெப்பன் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஈரானுக்கு ரொம்ப நாள் பட்ட கனவு. இப்போ வந்து சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுறதுக்கான தொடர்ந்து வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இருபது வருஷமாக வேலை பார்க்குற டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலோட உளவு பிரிவான மொசாட் இவங்க என்னென்னலாம் வேலை செய்கிறாங்களோ ஈரான் ஈரான் வந்து எங்கே ஒரு புள்ளி எடுத்து இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ்க்கோ இல்லை நியூக்ளியர் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை ஆரம்பித்தா அந்த என்ரிச்மெண்ட் பண்ணுற வேலையை எந்த சயின்டிஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த சயின்டிஸ்ட்டை கொண்டு கொள் கொள்வது. இதே வேலையாக மொசாட் கிட்டத்தட்ட கடந்த ஒரு பத்து இருபது வருஷமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் father of Iran nuclear weapon அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மொசன் ஃபக்கீர் ஷா அப்படின்னு சொல்கிறவர். ஸோ அவர் வந்து நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஈரானில் வச்சு ரிமோட் கண்ட்ரோல் கன்னில் வந்து மொசாட்டோட உளவு வேலையை வந்து அவர் வந்து அசாசினேஷன் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான சயின்டிஸ்ட் ஈரானுக்கு இது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு சயின்டிஸ்ட்டை கொண்டிருக்காங்க, மசூத் அலி முகமது அப்படின்னு சொல்லி சொல்கிறவர். அவர் வந்து பார்த்தீங்க பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி பன்னெண்டுல பன்னெண்டு அப்போ கொண்டு கொண்டிருக்காங்க. இவரை எப்படி கொண்டாங்க அப்படின்னா மோட்டார் சைக்கிளில் பாம்பு வச்சு மொசாட் வந்து இவரை கொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தில் இன்னொரு தலைவர் மஜித் ஷாரியாரி அப்படின்னு சொல்கிறவர், அவரை பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி கொல்றாங்க. இவர் காரில் போகும்போது மேக்னெட்டிக் பாம்பு வச்சு கொல்றாங்க. இவர் வந்து நியூக்ளியர், அதாவது engineer involve with Iran nuclear programme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அதே ரெண்டாயிரத்தி பத்தில் அப்பாசி தவானி அப்படின்னு சொல்கிறவரையும் வந்து நவம்பர் இருபத்தொம்போது அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் இவரையும் கொல்றாங்க. பாம்பு பிளான்டட் இதுவரையும் வந்து காரில் வச்சு பாம்பு வச்சு இது பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா டேரியோஸ் ரிசின் ரிசின்ஜாத் அப்படின்றவரை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி கொல்றாங்க. இவரையும் இவர் வந்து போகும்போது மோட்டார் சைக்கிளில் கன்மேன் வச்சு ஷூட் பண்ணி இவர் கொல்றாங்க. ஸோ இது மாதிரி பல சயின்டிஸ்ட்டை வந்து இஸ்ரேல் வந்து மொசாட் மூலமாக கொல்றாங்க. ஆனாலும் இருந்தாலும் தொடர்ந்து வந்து இந்த ஈரான் வந்து நியூக்ளியர் நியூக்ளியரோட என்ரிச்மெண்ட்டை வந்து விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய தயாரிப்புகள் அவங்களது ட்ரோன் ஆகட்டும் இதெல்லாம் வந்து இவங்க நிறைய ரெடி பண்ண ஆரம்பிக்கும். இஸ்ரேலுக்கு ஒரு பயம், இவங்க க வந்து நியூக்ளியர் நியூக்ளியர் வெப்பனை கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணுறதே நம்ம மேலே டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு என்றைக்கு இருந்தாலும் பயம். அதுதான் முதல் காரணம். ஸோ அதனால் வந்து இவங்க வந்து இந்த நியூக்ளியர் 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 சம்மந்தப்பட்ட யுரே யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்களை தடுத்து நிப்பாட்டணும். அது மாதிரி இவங்ககிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து ரெடி பண்ணக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் வந்து ரொம்ப நாள் பட்ட கனவு. அது கரெக்டாக வந்து இன்றைக்கி வந்து தடுத்து நிறு நிறுத்தியிருக்காங்க இஸ்ரேல். ஈர ஈரானோட நடான்ஸ் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பண்ணுற சைட்டில் வந்து இந்த நடான்ஸ் நியூக்ளியர் நியூக்ளியர் நியூக்ளியரோட என்ரிச் பண்ணுற பண்ணுற இடத்த வந்து இன்றைக்கி கரெக்டாக வந்து குறி வச்சு அடித்து இன்றைக்கி துவச்சி எடுத்துட்டாங்க இஸ்ரேல். கிட்டத்தட்ட நட நட்டான்ஸ் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பண்ணுற அந்த சைட்டே வந்து இல்லாமல் பண்ணுற அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து கிட்ட கிட்டத்தட்ட ப்ரிசர் ஸ்ட்ரைக் நடத்தி இன்றைக்கி அழிச்சிருக்காங்க. இஸ்ரேல் தலைவர் வந்து நெதன்யாகு அவர் வந்து என்ன சொன்னார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமை வந்து ஈரானுக்கு எதிராக நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம். இது வந்து நம்ம அதாவது இந்த ஈரானோட என்ரிச்மெண்ட் அண்ட் இந்த யுரேனியம் சைட் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுற சைட்ஸ் ப்ளஸ் வந்து இந்த எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆயுதங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து அழிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து நிப்பாட்ட மாட்டோம், இது கண்டினியூவாக தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கே போய் முடியும்னு தெரியல. கண்டினியூஸாக தொடர்ந்தது அப்படின்னா ஈரானும் திரும்ப அடிப்பாங்க. அது அதே மாதிரி நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா காலையில் அது வந்து டெஹ்ரானில் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை அனுப்பி நீங்கள் இஸ்ரேல்லேருந்து அனுப்பி ஒரு குறி பார்த்து அடிப்பாங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி குறி வச்சு எல்லா இடத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதுக்கும் முந்நூற்றி இருபத்தஞ்சி இடங்களை கிட்டத்தட்ட குறிப்பிட்ட இடத்துல தாக்குதல் நடத்தி இன்றைக்கி அழிச்சிருக்காங்க. அது அது இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட முக்கியமான தலைவர்களை வந்து இன்றைக்கி இஸ்ரேல் கொண்டிருக்காங்க. அதில் முக்கியமான சில தலைவர்கள் யாருன்னா ஜெனரல் ஹுசைன் சலாமி அப்படின்னு சொல்கிறவர், commander commander in chief the Islamic Guard Corps அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த போஸ்ட்டில் இருந்தவர் இன்றைக்கி அதையும் அவர் போட்டு தள்ளியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து யாருன்னா ஜெனரல் குலோம் அலி ரஷீத், இவர் வந்து commander of Khatam of central head quarters head குவார்ட்டர்ஸில் பணிபுரிஞ்சவர். அதே மாதிரி இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தோன்னா ஃபெரிடூன் அப்பாசி அப்படின்னு சொல்கிறவர், சீனியர் ஈரானியன் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் இவர். அதே மாதிரி இன்னொரு நியூ ஈரானியன் சயின்டிஸ்ட் பேர் வந்து டெஹ்ரான்சி அப்படின்னு சொல்கிற நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை கிட்டத்தட்ட அவரை அவரையும் எனக்கு வந்து ப்ரீஷியஸ் ஸ்ட்ரைக் நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து Hellfire R nine X missile அப்படின்ற ஒரு மிசைலை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதை இவரை வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க இருப்பிடத்தில் அவங்க வீட்டில் வசிக்கும் போது கரெக்டாக வந்து இவங்க எந்த எங்கே எந்த எத்தனாவது மாடியில் இருக்காங்க அப்படின்றது கரெக்டாக அந்த இடத்த மட்டும் குறிப்பார்த்து அடிச்சிருக்காங்க. ஒரு நாலாவது மாடியில் ஒரு மூணாவது ரூமில் இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல கரெக்டாக குறிப்பார்த்து அடிச்சிருக்காங்க. அந்த ரூமில் அந்த இடத்த மட்டும் குறிப்பார்த்து அடித்து அவங்களை அவங்கவுங்களும் காலி பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஈரான்களில் தாக்குதல் நடந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மேக்ஸிமம் இடங்களில் இன்றைக்கி தாக்குதல் நடந்திருக்கு. அதில் வந்து தலைநகர் டெஹ்ரானில் இன்றைக்கி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நிறைய தாக்குதல்கள் அதில் தாக்குதல் நடந்த இடங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா டெஹ்ரானில் நடந்திருக்கு, அப்புறம் நிவாரனில் நடந்திருக்கு, வெஸ்ட் டெஹ்ரான் சிட்டகரில் நடந்திருக்கு, ஈஸ்ட் டெஹ்ரான்லேயும் தாக்குதல் நடந்திருக்கு, மெஹராபாத்தில் தாக்குதல் நடந்திருக்கு, நார்மக்கில் தாக்குதல் நடந்திருக்கு, சாதத் அபாட்டில் நடந்திருக்கு, அண்டர் கூல நடந்திருக்கு, மஹலாட்டி கேரிசனில் நடந்திருக்கு, ஜெனரல் ஸ்டாஃப் ஹெட் குவார்ட்டர்ஸில் இன்றைக்கி அவங்க தாக்குதல் நடந்திருக்கு, சஹாராவில் தா தாக்குதல் தாக்குதல் நடந்திருக்கு, ப்ரொஃபஸர் காம்ப்ளெக்ஸில் தாக்குதல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட முக்கியமான இடங்கள்லாம் பார்த்து இன்றைக்கி வந்து அவங்க ஈரா இஸ்ரேல் வந்து குறிப்பார்த்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் வெளி சிட்டிஸ்லேயும் வந்து அடிச்சிருக்கிறாங்க. பல வந்து ஈரானுக்கு பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற சிட்டிஸ்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதற்கு வந்து ஈரான் தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு பதில் தாக்குதல் கண்டிப்பாக நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஈரானோட லீடர் காமினி வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நியூக்ளியருக்கு நியூக்ளியர் ப்ரோக்ராமோட சீனியர் அட்வைசர் ஷாம் அலி ஷாம்கானி அப்படின்ற ஒரு நபர் இஸ்ரேலோட தாக்குதலில் வந்து ஒரு பெரிய பலத்த கா காயமடைந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறதாகவும் தகவல்கள் இருக்குது. அதே மாதிரி ஈரானில் வந்து முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் ஈரான் வந்து என்ன பதிலடி கொடுக்க கொடுக்குன்னு தெரியல. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் நூறு மிச நூறு ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேல் நோக்கி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த நூறு ட்ரோன்ஸ் வந்து இஸ்ரேலை தாக்கு தாக்குதல் நடத்துவான்னு தெரியல. இஸ்ரேல் வந்து அதை தடுத்து நிப்பாட்டி அதை அழிச்சாலும் அழிச்சிருவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்து அயன்ட்ரோம் இருக்குது, நிறையா வந்து வான் பாதுகாப்பு கருவிகளை அவங்ககிட்ட இஸ்ரேல் வந்து ஃபுல்லாக நாடு ஃபுல்லாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் நடத்தின ஒரு தாக்குதலில் ஈரான் அண்ட் ஈராக் அவங்களுடைய வான் பாதைகளை மூடி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வான் பா வழியில் வந்து எந்த ஒரு விமானமும் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஈரான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த தாக்குதலை வந்து இரநூறுக்கும் மே இரநூத்தி இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை தாக்குதல் நடத்தியிருக்க நடத்தியிருக்கிறனால இந்த தாக்குதலில் இஸ்ரேல் மட்டும் வந்து ஒரு காரணமாக இருக்காது, இதுக்கு வந்து பின்னணியில் அமெரிக்காவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு நீட்டி கை நீட்டியிருக்காங்க is Iran. அதுக்கு வந்து அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்பா சா சாமி இதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரம்ப் அவர் சொல்லிட்டாரு. ஸோ எனக்கும் அந்த இஸ்ரேல் பிரச்சனைக்கும் உங்கள் ஈரானில் அவங்க போட்ட மிசைல் தாக்குதலுக்கும் எனக்கும் எந்த எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டார். அதே மாதிரி பார்த்தோம் ஈரான் வந்து இப்போ வந்து Shahed one thirty six kamikaze ஜோன்ஸை ட்ரோன்ஸை வந்து இஸ்ரேல் நோக்கி அனுப்பிச்சிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் இஸ்ரேல் வந்து ஈரான் அடித்ததுனால இன்றைக்கி ஒரே நாளில் வந்து கச்சா எண்ணெயோட எண்ணெயோட விலை வந்து கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதத்துக்கு மேலே இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. இந்த பிரச்சனை வந்து இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக இருக்குமா இல்லை ஈரான் விசஸ் அமெரிக்காவோட பிரச்சனையாக மாறுமா அப்படின்றது தெரியல. போக போக தான் அந்த பிரச்சனை எப்படி போகும்னு பார்க்கணும். அதேமாதிரி ஜோர்டான் பார்த்தோம் அப்படின்னா ஈரான் அனுப்பிச்ச ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ஜோர்டானை வந்து இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஜோர்டான் வந்து ஜோர்டான் ஏர் ஸ்பேஸ்லேயே அந்த ஈரானோட மேக்ஸிமம் ட்ரோன்ஸை வந்து அவங்க வந்து என்ட்ராக விடாமல் ஜோர்டான்லேயே வச்சு அழிச்சிருக்காங்க. ஸோ இதை முக்கியமான ஒரு இதுவாக பார்க்க போகிறோம். அதேமாதிரி மார்னிங் இஸ்ரேலுக்கு எதிராக வந்து ஜோர்டான் ஏர் ஸ்பேஸாக இஸ்ரேலுக்கு அவங்க திறந்து விட்டுருக்காங்க இன்றைக்கி. இதில் அதேமாதிரி மிடில் ஈஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம் கண்ட்ரிஸே வந்து அரப் கண்ட்ரிஸே வந்து அவங்களோட ஈரானுக்கு வந்து சப்போர்ட் இல்லை. சவுதி வந்து முக்கியமாக பார்க்க போனால் சவுதி வந்து இஸ்ரேல் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அதேமாதிரி யுர அரப் எமிரேட்ஸ் இவங்களை வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக நிற்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா Arab Emirates, Saudi versus Israel versus America இவங்கெல்லாம் வந்து ஒன்றா இருக்காங்க. அது இல்லாமல் யூகே யூகே கத்தார், ஜோர்டான், துருக்கி, அப்புறம் அசர்பைஜான் இவங்கெல்லாம் வந்து ஒன் சைடு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அரப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் யார் வந்து நம்ம இதில் வந்து பெரிய ஆளாக இருக்கிறது அப்படின்னு ஒன்று ஈரான் ஈரான் வந்து அவங்க இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒன்று சவுதி இருக்கணும், இல்லை அப்படின்னா துருக்கி நாங்கள் வந்து இருக்கணும் நாங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து யாரும் வந்து ஈரானுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஸோ ஈரான் வந்து தனித்து விடப்பட்ட நாடாக இருக்குது. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது என்ன, இந்த பிரச்சனை மாறும்போது ஈரான் வந்து ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணலாம், பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் ரஷ்யா அதிபர் வந்து இந்த இஸ்ரேல் தாக்குதலுக்கு எதுவும் பெருசாக வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கல. அதே மாதிரி சீனா அதிபர் மட்டும் சின்னதாக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி சீனா வந்து ஈரானுக்கு ஆதரவு அளிக்கலாம். பிரச்சனை எப்படி மாறும்னு தெரியல, ஏன் பார்க்கலாம் நம்மளுடைய மிடில் ஈஸ்ட் பிரச்சனை எந்த எப்படி போகுதுன்னு. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, யாராவது ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் அப்படி war updates plus market updates இதில் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டு இருக்கும். இந்த காணொலியில் நான் மார்க்கெட் பற்றி பேசவே இல்லை. இதில் வந்து நான் பேசுனது எல்லாமே வந்து ஈரான் அண்ட் இஸ்ரேல் பற்றி தான். கண்டினியூஸாக பற்றி நான் நியூஸ் போடுறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.